சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் விஜய் என்ற இளைஞன் பட்டம் முடித்தும் வேலை இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்தான். அவனது தாய் தினமும் உற்சாகமாக இருக்க சொன்னாலும் அவன் மனதில் எண்ணற்ற கேள்விகள். நான் படிச்சதுக்கு என்ன பயன் என்று சோகத்தில் மூழ்கினான். ஊரில் உள்ளவர்கள் நக்கலாக பேசத் தொடங்கினார்கள். பட்டதாரியா இருந்தா என்ன, ஊரத்தா சுத்திட்டே இருக்கா என்பது போல் அவனை இழிவுபடுத்தினார்கள். நாளொன்றில் அவன் முடிவு செய்தான். யாரையும் எதிர்பார்க்காமல் சிறிய டீ கடையை ஆரம்பித்தான். தினமும் காலையிலே எழுந்து கடையைத் திறந்தான். மூன்றே மாதங்களில் விஜயின் கடைக்கு பேரழகு பெயர் வந்தது. சுவையான டீ, நேர்மையான சேவை, மக்கள் வரிசையாக வந்து வாங்கத் தொடங்கினார்கள். இப்போது அதே இளைஞன் விஜய் டீ ஸ்டால் என்ற பெயரில் மூன்று கடைகளை நடத்திக் கொண்டிருக்கிறான். அவனை விமர்சித்தவர்களே இப்போது பாராட்டுகின்றனர். வாழ்க்கையில் யாரும் நம்மை நம்பவில்லை என்றாலும் பரவாயில்லை, நாம் தான் நம்மை நம்பினாலே போதும்.